Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வாய்ஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? ஸோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் பார்த்தலாம், சரிங்களா? இன்னைக்கு நம்மளோட அவுட் சோர்ஸ் அப்படின்ற ஒரு கண்டென்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே தமிழ்ல தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு மு. வரதராசனார் அவர்களோட புத்தகங்கள் இருக்கு. இதுல பார்த்தா தமிழ் இலக்கியங்களை பத்தின நிறைய விஷயங்கள் பார்த்தா இந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஓகே நம்மளோட அவுட் சோர்ஸ்க்கான தொடக்க வகுப்பு. ஓகே, இதுக்கப்புறம் எவ்ரி வீக் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷல் செஷன் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட் சோர்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகம், சரிங்களா? ஸோ அந்த புத்தகத்துல இன்னைக்கு குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்மளோட சங்க இலக்கியங்கள், அதே மாதிரி நம்மளோட தமிழரோட பண்பாடு மற்றும் நாகரிகத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே 1 அப்படின்ற ஒரு கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஓகே வாங்க. எஸ் சுஷ்மிதா, மகேந்திரன் வணக்கம். ஓகே எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? ஒரு கமெண்ட் மட்டும் தட்டி விடுங்க பார்க்கலாம். ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, ஸோ நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல ஓகே நீங்க எப்பயுமே படிக்க வேண்டியது பார்த்தா ஒவ்வொரு வரிகள் விடாம பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல படிக்கணும். ஆனா நம்மளோட அவுட் சோர்ஸ் கண்டென்ட் பொறுத்த அளவுக்கு ஓகே நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதுல நமக்கு எது தேவையோ அதை மட்டும் பர்டிகுலரா நம்ம என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணி படிச்சாலே போதுமானது. எல்லாத்தையும் நம்ம வந்து தேடி தேடி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட அவுட் சோர்ஸ்க்கு வந்து இது கிடையாது, சரிங்களா? ஆனா நம்மளோட பள்ளிப்பாட புத்தகம் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு பக்கத்தையும் பண்ணா அலசி ஆராய்ஞ்சு பாக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? சோ ஸ்டார்ட் பண்ணிடலாமாப்பா? எஸ் கிளியர். வணக்கம்பா, வணக்கம். ஓகே எல்லாமே இப்பதான் வந்துட்டு இருக்கீங்களா? வாங்க. Okay, so as per plan படி ஓகே நம்மளோட செஷன்ஸ் அப்படின்றத பண்ணா ரெகுலரா பார்த்தா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நேற்று வந்து நம்மளோட ஒன் ஷாட் இருந்ததால பார்த்தீங்கன்னா நம்மளால பண்ணா நேற்று 5 மணி செஷன் எடுக்க முடியல. அந்த செஷனை மட்டும் நான் வந்து மண்டே வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துறேன், சரிங்களா? மண்டே அந்த செஷன் எடுத்துறேன். ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பிளான் பண்ணபடி ஓகே நம்மளோட பொது தமிழோட அவுட் சோர்ஸ்க்கான முக்கியமான கண்டென்ட் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளோட நாட்டை பத்தி பார்க்க போறோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மொழியை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம்ப்பா, சரிங்களா? நம்மளோட தமிழ் மொழியை பத்தி பார்க்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழந்திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னோட பிபிடி எல்லாருக்குமே கிளியரா இருக்கா?
ஓகே, என்ன ஸ்லைடு எல்லாருக்குமே கிளியரா இருக்குல்ல? Okay, done. So start பண்ணிடலாம்லப்பா? ஓகேப்பா, சூப்பர்ப்பா. ஸோ அப்போ பழந்திராவிடத்தை பத்தி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சில கூற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்திய நாடு முழுவதும் மிக பழங்காலத்தில் ஒரு மொழி பேசப்பட்டு வந்தது. அதை பழந்திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பழந்திராவிட மொழிகள் சொல்லுவாங்க, புரோட்டோ திராவிடியன் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தா. சரிங்களா? அதே மாதிரி வடகிழக்கு கணவாய் வழியாக துரானியரும் வடமேற்கு கணவாய் வழியாக ஆரியரும் வந்து வட இந்தியாவில் இருந்த மக்களோட மக்களாக கலந்து என்ன பண்ணாங்க, ஒன்றா இருக்காங்க. அந்த அடிப்படையில வட இந்தியாவில் பேசப்பட்டு வந்த பழந்திராவிட மொழிகள் என்னது, பல வகையான மாறுபாடுகளால் ஓகே மாறுபடுகிறது. இப்போ ஒண்ணும் இல்லப்பா, இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்க, சென்னையில இருந்து கொஞ்சம் ஆந்திராவுக்கு போறப்ப அந்த லொகேஷனே பார்த்தா வேற மாதிரி இருக்கும் லைட்டா பாக்கிறதுக்கு. இந்த பக்கம் கேரளாக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அந்த லொகேஷனே வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட நிலவியல் கூறுகளே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா இடத்துக்கு இடம் மாறுபடுது. அப்ப நம்மளோட மொழியோட கூறுகளும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே மாறுபடுது. இப்போ நம்ம வந்து ஹிந்தி ஒரு மாதிரி பேசுவோம், பிரெஞ்சு ஒரு மாதிரி பேசுவோம். அந்த பிரெஞ்சுக்காரங்க பார்த்தா தமிழ் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஹிந்திக்காரங்க பார்த்தா இங்கிலீஷ் ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஓகே மக்களும் என்ன பண்றாங்க, அந்த மொழியோட கூறுகள் அடிப்படையில பார்த்தா ஓகே கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா என்னது மாறுதல் பெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிராகிருதம், பாலி முதலிய மொழிகள் பார்த்தா என்னது இதன் மூலியமா தான் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா பார்த்தா எகிப்துல பாத்தீங்கன்னா ஓகே எகிப்துல பாத்தீங்கன்னா சிகை கொற்றன் அப்படின்ற ஓகே சிகை கொற்றன் அப்படின்ற ஒரு நேம் பொறிக்கப்பட்ட தமிழி ஓகே அப்படின்றது கிடைச்சிருக்கு. கரெக்டா? ஓகே, தமிழ் எழுத்துக்கள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்ப இந்த மாதிரி என்ன பண்றாங்க, அந்த காலத்துல வணிகம் சார்ந்தும் பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு போயிட்டு அங்கேயுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய முத்திரைகள் என்ன பண்றாங்க, நம்ம ஆளுங்க வந்து பொறிச்சிட்டு வராங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த நிலையும் சில சில பகுதிகளில் பழைய திராவிட மொழிகளின் திரிபுகள் பேசப்பட்டிருந்தன. அந்த மொழிகளை பேசிய மக்கள் மற்றவர்களோடு கலக்காமல் தனித்து வாழ்ந்த காரணத்தால் நெடுங்காலம் என்ன ஆகுது, அது வந்து திராவிட மொழிகளாகவே பார்த்தீங்கன்னா நின்று விட்டது. ஏன்னா பிற மொழி பேசுறவங்கள்ட்ட நம்ம அந்த மொழியை பேசினா நம்மளோட மொழி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா லைட்டா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகுறது வாய்ப்பு இருக்கு. ஓகே, இருந்தாலுமே நம்ம தனித்து இருந்ததால ஓகே சோ அதாவது பார்த்தீங்கன்னா தனித்து வாழ்ந்த காரணத்தால நம்மளோட மொழிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்னது ஓகே ரொம்ப காலமா பல மாற்றங்கள் இல்லாம தான் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி திராவிட மொழிகள் இருப்பதற்கான ஓகே மொழிகள் அடிப்படைகள் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. கோலமி, பார்ஜி, நாய்கி, கோந்தி, கு, குவி, கோண்டா, குரூக், பிராகுய், மால்டா, ஒராவன், கட்பா முதலியவை பார்த்தா இன்றும் ஓகே என்னது திராவிட மொழி இனத்தை சார்ந்ததாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. அதே மாதிரி இந்த பிராகுய் அப்படின்ற ஒரு மொழி இருக்கு தெரியுங்களா? இந்த பிராகுய் பொறுத்தளவுக்கு இந்தியாவுல குறிப்பா வடமேற்கு ஓகே வடமேற்கு எங்கப்பா இருக்கு, இங்க நார்த் இருக்கு, இங்க வெஸ்ட் இருக்குன்னா இங்கதான் பார்த்தா நார்த் வெஸ்ட். ஓகே, வடமேற்கு பகுதிகள் இதுதான். அப்ப வடமேற்கில் உள்ள பலுச்சிஸ்தானில் ஒரு சாரர் பேசும் மொழியாக என்னது பிராகுய் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த மொழியில் திராவிட மொழியின் கூறுகள் அதிகமாக இருந்திருக்கிறது. அப்ப பிராகுயும் பார்த்தீங்கன்னா என்னது one of the Dravidian okay language அப்படின்னு தான் சொல்லிருக்காங்க. ஏன்னா நிறைய ஓகே கருத்தியல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிராகுய் அப்படின்ற ஒரு மொழியில இருந்திருக்குப்பா.
அடுத்து பாருங்க, இரட் என்பது பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா இரண்டுன்னு சொல்றாங்க. முசிட் என்பது பார்த்தா மூன்றுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு எண்ணு பெயர்களும் பார்த்தா மூவிட பெயர்களும் வாக்கிய அமைப்பும் மற்றும் இயல்புகளும் பிராகி மொழியில என்ன இருக்கு? இன்னைக்கு நம்மளோட தமிழ் மொழி இருக்கு தெரியுங்களா? தமிழ் மொழி மாதிரியே பார்த்தா பிராகிருதம், சாரி பிராகுய் அப்படின்ற ஒரு மொழியும் இருந்திருக்கு சொல்லிருக்காங்க. இதுல வந்து மூவிட பெயர்கள் அப்படின்னு சொல்லிருக்காங்கப்பா. அப்ப மூவிடம் அப்படின்னு சொல்றப்ப நம்மளுக்கு என்னென்ன ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்றோம்னா தன்மை, ஓகே தன்மை, முன்னிலை, அடுத்த படர்க்கை. ஓகே, தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதான் பார்த்தா மூவிடம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. சரி, இது எல்லாமே பார்த்தா என்னது பிராகி மொழியில இன்று வரும் இருந்து கொண்டு வருகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிருக்காங்க. 1911ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கீட்டில் இந்த மொழி திராவிட மொழிகளோடு வைத்து கணக்கிடப்பட்டது. அப்பொழுது இதை பேசிய மக்கள் தொகை என்னது 1,70,000 பேர் பேசியிருக்காங்க. ஓகே, பிராகுய் மொழியை பேசிய மக்கள் தொகையோட கவுண்ட் பார்த்தா 1,70,000 பேர் என்ன பண்ணிருக்காப்பா, மொத்தம் பார்த்தா இந்த பிராகி மொழியை வந்து பேசியிருக்காங்க. எஸ், அடுத்த பார்த்தலாமா, வட இந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அடுத்த நம்ம தென்னிந்திய மொழிகள் வந்துடலாம். சரிங்களா? வட இந்திய மொழிகள் அப்படின்றது என்னப்பா? வட இந்திய மொழிகள் பலவற்றிற்கும் தென்னிந்திய திராவிட மொழிகளுக்கும் வாக்கிய அமைப்பு முறையில் இன்று வரையிலுமே ஒரு ஒற்றுமை இருந்து வந்ததற்கான காரணம் மிக பழங்காலத்திலிருந்தே என்னது இந்த ரெண்டு மொழிகளும் பேசப்பட்டு வருகிறது. இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒருமைப்பாடு அப்படின்றதான் பார்த்தா மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. வட இந்தியாவில குறிப்பா பார்த்தா இந்த பிராகிருதம், பாலி ஆகியவை செல்வாக்கு பெற்ற பிறகு பழந்திராவிட மொழிகள் தென்னிந்தியாவில் ஓகே குறுகிவிட்டது. அதான் பார்த்தா இந்த பிராகிருதம் மற்றும் பாலி இருக்கு தெரியுங்களா? ஆக்சுவலி அசோகரோட கல்வெட்டுகள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மொழியில தான் கிடைக்குது. ஓகே, அசோகர் இருக்காரு தெரியுங்களா? அசோகரோட நிறைய கல்வெட்டுகள் பார்த்தா பாலி மொழியில எழுதியிருக்காங்க, பிராகிருத மொழியில எழுதியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய பிராமி மொழியில பார்த்தா நம்மளுக்கு வந்து எழுதியிருக்காங்கப்பா. அதே மாதிரி காலப்போக்கில் தென்னிந்தியாவிலும் ஆட்சி வேறுபாடு மற்றும் மலை ஆறுகளின் எல்லைகள் வரையறுக்கப்பட்டதன் காரணமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே ஒரு சில வேற்றுமைகள் அப்படின்றது பார்த்தா வருது. ஓகே, வேற்றுமை வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து வேறு வேறு பகுதிகளுக்கு என்ன பண்றாங்கப்பா, புலம்பெயர்ந்து போறாங்க. இதனால பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்றோம், அந்த லாங்குவேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு சில வரலாறுகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கப்பா, தெற்கே இருந்தவர்கள் பேசிய மொழி தமிழ் என வேறுபட்டது. ஓகே, அப்போ தெற்கேனா எங்கப்பா இருக்கு? சோ நம்மளோட இந்தியாவை இப்படி பிரிக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஓகே, இந்தியாவை இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா சோ இப்படி டைரக்ஷன் பிரிக்கிறப்ப தெற்குன்றது கீழே இருக்கு, மேல வந்து வடக்கு இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா மேற்கு திசை இருக்கு, இங்க வந்து கிழக்கு திசை இருக்கு. அப்போ இங்க தெற்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, பேசிய மொழி வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருப்பதிக்கு வடக்கே வாழ்ந்த மக்கள் பேசிய மொழி தெலுங்கு. அப்போ ஆந்திரா இங்க இருக்கு, அப்ப திருப்பதி இங்க இருக்கு, திருப்பதிக்கு வடக்குல இருக்கவங்க பேசுற மொழி பார்த்தீங்கன்னா ஓகே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா தெலுங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மைசூர் பகுதிகள் மற்றும் கர்நாடக பகுதியில பேசுறது பார்த்தீங்கன்னா கன்னடம் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம பார்த்தீங்கன்னா ஓகே கேரள பகுதி இருக்கு தெரியுங்களா, கேரளத்தில் இருந்தவர்கள் பேசிய மொழி பார்த்தீங்கன்னா மலையாளம் சொல்லிருக்காங்கப்பா. இது நான்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான திராவிட மொழிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, தமிழ், தெலுங்கு, ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னடம் மற்றும் மலையாளம், இது நான்குமே பார்த்தீங்கன்னா ஓகே தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, அப்ப தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு யார்ப்பா சொல்லியிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது எல்லாத்தையுமே பார்த்தா சவுத் இந்தியன் லாங்குவேஜ், தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சது யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் பண்ணுங்க. இது ஒரு கேள்வி உங்களுக்கு தான். தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாருப்பா பேர் வச்சிருக்காங்க? இது நம்மளோட 9th புத்தகத்துல இருக்கு இந்த கண்டென்ட். இப்ப நான் கேட்டது ஆன்சர் பண்ணுங்க. நம்மளோட 9th புத்தகத்துல பார்த்தா இந்த கண்டென்ட் அப்படின்றது இருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது எல்லாத்தையுமே இணைத்து இது வந்து தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேரிட்டு இருக்காரு. அவர் யாருன்னு நீங்க சொல்லுங்க, சரிங்களா? அதே மாதிரி இது வெவ்வேறு காலங்களில் ஓகே இவ்வாறு தனித்தனி மொழிகளாக வளர்ச்சி பெற்றன. இந்த 4 மொழிகளும் நெடுங்காலமாக என்னது ஒரு இலக்கிய வளர்ச்சியுமே பெறுது. அப்போ தமிழா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், நிறைய இலக்கியங்கள் அப்படின்ற பண்ணா அதுல வந்து எழுதியிருக்காங்க. இந்த மொழிகளை குறைக்கும் திராவிடம் என்ற சொல் பிற்காலத்தில் ஏற்பட்டது. அப்போ தமிழ் என்ற சொல்லின் திரும்புதான் என்னப்பா திராவிடம் அப்படின்ற ஒரு வரலாறு வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது. அப்ப தமிழ்ல இருந்தா நம்மளுக்கு என்னது திராவிடம் அப்படின்ற ஒரு சொல் வந்து போயிருக்குப்பா. ஓகே, அப்ப திராவிடம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஓகே, தமிழ்ல இருந்தா திராவிடம் அப்படின்றது போயிட்டு இருக்கு. நிறைய பேர் என்னது திராவிடத்துல இருந்தா தமிழ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அது கிடையாது. சோ தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிழா, திராவிடா, திராவிடா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா என்னது அந்த பகுப்பு முறையை நம்மளுக்கு வந்து கொடுத்திருப்பாங்க, சரிங்களா? சோ அப்ப அந்த பகுப்பு முறை அடிப்படையில பாக்குறப்ப தமிழ்ல இருந்தா பார்த்தா என்ன ஆச்சு அப்படின்னா திராவிடம் அப்படின்றது உருவாச்சுப்பா. சோ தமிழ், தமிழா, திரமிழ, திரமிட, திரவிட, திராவிட அப்படின்ற ஒரு சொல்லோட திருப்பு தான் பாத்தீங்கன்னா இது எல்லாமே. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஒரு காலத்துல இந்த கன்னடம் இருக்கு தெரியுங்களா? கன்னடத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு பண்ணா கருநாட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி துளுவை வந்து பார்த்தா துளுநாட்டு தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாளத்தை வந்து மலைநாட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லாமே பாருங்களேன், இங்கேயும் தமிழ் வருது, இங்கேயும் தமிழ் வருது, இங்கேயும் தமிழ் வருது. அப்ப எல்லா மொழிகளுக்கும் ஒரு வேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட தமிழ் மொழி. அப்ப தமிழ் மொழி இல்லாம பிற மொழிகளால் இயங்க முடியாது. அப்ப தமிழ் மொழி தான் அது எல்லாருக்குமே ஒரு ஓகே தாய்மொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கால்டுவெல்லான்னு கேட்கிறீங்க, கால்டுவெல் கிடையாதுப்பா. ஓகே, கால்டுவெல் கிடையாது. வேற யார் சார் அப்படின்னு சொல்லிட்டா பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஓகே, பிரான்சிஸ் எல்லிஸா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த 4 மொழிகளையும் ஒன்றிணைத்து இது வந்து தனி ஒரு குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேருமே வச்சிருக்காரு, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, திராவிடம் என்ற சொல் அந்த மொழிகளின் தனித்தனியே பிரிவதற்கு முன் இருந்த பழைய நிலையை குறிப்பதாகும். இவை ஒரு இனம் என்று கூறி அந்த இனத்தை குறிப்பதற்கும் உரிய சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. அப்ப திராவிடம் என்ற சொல் இந்த மொழிகளின் தனித்தனியே பிரிவிற்கு முன், அப்ப திராவிட மொழிகள் அப்படின்றப்பவே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், குரூக், மால்தோ, பிராகு எல்லா மொழிகளும் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்றோம், அந்த மொழிகள் தனித்தனியே பிரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா கன்னடம் தனியா போயிடுச்சு, மலையாளம் தனியா போயிடுச்சு, அதே மாதிரி நம்ம தமிழ் தனியா வந்துருச்சு. அது எல்லாமே பார்த்தா அதற்கப்புறம் தான் பிரிவுக்கு அப்புறம் தான் பார்த்தா ஓகே எல்லாமே வெளியே வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எஸ், அடுத்த பாருங்கப்பா, தென்னிந்திய மொழிகள், நம்மளோட சவுத் இந்தியன் லாங்குவேஜை பத்தி இப்ப வந்து பார்க்க போறோம். ஓகேவா?
ஓகேப்பா, எஸ். அடுத்தது பாருங்க. ஓகே, நம்மளோட தென்னிந்திய மொழிகள். ஓகே, சவுத் இந்தியன் லாங்குவேஜ் இருக்கு தெரியுங்களா? அந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜ் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இந்த 4 திராவிட மொழிக்குள்ளும் இன்னும் தெளிவான ஒற்றுமை கூறுகள் உள்ளது. ஏறக்குறைய 5000 சொற்கள் என்னது இன்னைக்குமே பொதுவா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இலக்கண கூறுகளும் என்னப்பா பொதுவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டுத்துக்குமான இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமைகள் அப்படின்றது பார்த்தா எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்த்தா இந்த இடத்துல வந்து முன்னெடுத்து வச்சிருக்காங்கப்பா. அடுத்த பாருங்க, வடமொழி. ஓகே, சமஸ்கிருதம் படித்தவர்களின் செல்வாக்கு வளர்ந்து வடச்சொற்களின் கலப்பு மிகுதியான காரணத்தால் கன்னடமும் தெலுங்கும் 1100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் மொழியிலிருந்து மிக வேறுபட்டதாக காணப்படுகிறது. ஏன்னா என்னது வடமொழி வந்து கலந்துருச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா என்னது ஓகே நம்மளோட ஓகே கன்னடம் மற்றும் தெலுங்குலாம் பாத்தீங்கன்னா என்னது ஓகே ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியிலிருந்து கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஆனா மலையாளமும் தமிழும் என்ன ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்து பிரியல. ஓகே, இப்பயுமே மலையாளத்தை நீங்க பேசும்போது லைட்டா தமிழோட வாடை அப்படின்றது பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு தான் இருக்கும். ஓகே, மலையாளத்தை நீங்க வந்து பேசுறப்ப இன்னமும் தமிழ் வாடை அப்படின்றது அடிச்சுட்டு தான் இருக்கும். ஆனா இதே கன்னடம் தெலுங்கு பேசுறப்ப லைட்டா தமிழ் கலந்த ஒரு விஷயம் வருமே தவிர்த்து மலையாளம் பேசுற அளவுக்கு ஓகே சோ ப்ராப்பரா பாத்தீங்கன்னா என்ன ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மொழி குடும்பங்களும் இருக்காதுப்பா. சரிங்களா? எஸ். அடுத்து பாருங்க, 15 நூற்றாண்டுகளுக்கு முன் ஆண்டு வந்த சேர மன்னர்கள் தமிழ் அரசர்கள், அதற்கு பிறகு பாண்டி அரச மரபை சார்ந்த தமிழ் அரசர்கள் பெருமான்கள் பெருமாக்கன்மார்கள் என்ற பெயரோடு அங்கே என்னது 10ஆம் நூற்றாண்டு வரையில் ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்தன. அதே மாதிரி பழைய தமிழ் இலக்கணமாகிய தொல்காப்பியம் அப்படின்ற நூல் என்னப்பா கிமு 3ஆம் நூற்றாண்டில் அரங்கேற்றப்பட்ட போது கேரளாவை சார்ந்த திருவிதாங்கூர் தமிழ் புலவர் ஒருவர் தலைவராக இருந்தார். ஓகே, இது தொல்காப்பியம் வந்து அரங்கேற்றும் போது என்னது சோ தமிழ் புலவர் ஒருவர் என்னவா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றோம்னா அது அரங்கேற்றப்ப பார்த்தீங்கன்னா ஓகே அதிகாரியா இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 1ஆம் நூற்றாண்டு வரையில் கேரள நாட்டு புலவர்கள் பலர் தமிழ் நூல்களை என்ன பண்ணிருக்காங்கன்னா பாடியிருக்காங்க. சரிங்களா? அவர்களின் பாடல்கள் பழைய தமிழ் தொகை நூல்களாகிய புறநானூறு, அகநானூறு ஆகியவற்றில் காணலாம். ஓகே, அப்ப புறநானூறு அகநானூறுலாம் நம்ம என்னப்பா சொல்றோம், 8 தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அந்த காலத்துல 8 தொகை மற்றும் 10 பாட்டு தான் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா ஓகே சங்ககால இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம், இல்ல சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. ஓகே, இதுல 8 தொகையில தான் நம்மளுக்கு வந்து என்ன வரப்போகுது, நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என திறந்த 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல்களோட பகுப்பு முறைகள் அப்படின்றது கொடுத்திருப்பாங்க.
ஓகே, அப்போ நிறைய புலவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படி நிறைய தொகை நூல்கள், பல்வேறு புலவர்களால் தொகுக்கப்பட்ட தொகை நூல்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து பாடியிருக்காங்க. அதுக்கு புறநானூறு அகநானூறு பார்த்தா ஒரு மிக முக்கியமான சான்றுகளாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புறநானூற்றில் கேரள நாட்டு அரசர்களை பற்றிய பாடல்களும் பல இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதிற்று பத்து அப்படின்ற நூல்ல தான் பாத்தீங்கன்னா என்னது 100 பாடல்களும் சேர நாட்டு அரசர்களை பற்றிய பாடல்களை குறிப்பிட்டுள்ளது. அப்ப 100 பாடல்கள் அப்படின்றது டோட்டல் பா, இல்ல நமக்கு கிடைத்த பாடல்கள் என்பது. அப்போ நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா புறநானூறுல மட்டும்தான், சாரி பதிற்று பத்துல மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஓகே சேர மன்னர்களை பத்தி சொல்லியிருக்காங்களா கிடையாது. புறநானூர்லயும் என்ன பண்ணிருக்காங்க, கேரள நாட்டு சேர நாட்டு அரசர்களை பத்தின வரலாறுகள் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆடடான ஒரு டேட்டா தான். அடுத்து பாருங்க, தமிழின் மிக பழமையான காவியமான சிலப்பதிகாரம் கேரள நாட்டு தமிழ் புலவர் இளங்கோ அவர்கள் இயற்றியது. அந்த காப்பியத்தின் தலைவி கண்ணகிக்கு அந்த நாட்டின் திருவஞ்சை களத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கோவிலும் கட்டியிருப்பாங்க. ஓகே, சோ இவங்க கண்ணகிக்கு கோவில் கட்டிய அரசர் யாருப்பா சொல்லுங்க? கண்ணகிக்கு கோவில் கட்டிய அரசன் யார்? ஆன்சர் பண்ணுங்க. தெரியலையாப்பா? ஆன்சர் தெரியலையா? சப்போஸ் தெரியலன்னா தெரியலன்னே சொல்லுங்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, அமைதியா இருக்காதீங்க.
ஓகே, ஸோ சரியான விடை பண்ண சேரன் செங்குட்டுவன். ஏன்பா இவ்வளோ நேரம் ஆகுது? நீங்களும் சொல்லுவீங்க சொல்லுவீங்கன்னு பாக்குறேன், யாரும் சொல்ல மாட்டீங்க. ஓகே, சேரன் செங்குட்டுவன் இவர் தான் பார்த்தீங்கன்னா என்னது, கண்ணகிக்கு வந்து கோயில் கட்டியிருக்காருப்பா. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வரலாற்று தகவல். சரியா? ஓகே, அடுத்தது பாருங்க. கிபி 10ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட தமிழ் இலக்கண நூலாகிய புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் ஐயனார் இதனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. இவருமே யார் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா நாட்டை சார்ந்தவர். ஓகே, ஐயனார் இதனார். ஓகே, புறப்பொருள் வெண்பாமாலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல்பா. இதுலதான் இவர் என்ன பண்ணிடுவார் அப்படி பண்ணா புறப்பொருள் சார்ந்த ஓகே விஷயங்கள் பண்ணா மொத்தம் 12ஆ பண்ணா பகுத்திருப்பார். ஓகே, புறப்பொருள் மொத்தம் 12 வகையா பண்ணா பகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ஐயனார் இதனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இவர் தான் பண்ணா பகுத்திருக்கார் தனியா. இவ்வாறு பல நூற்றாண்டுகளாக கேரளா நாடு சேரநாடு என்ற பெயருடன் தமிழ்நாட்டில் ஒரு பிரிவாக இருந்தது. தமிழை வளர்த்து வந்தது. இதனால் தான் மற்ற திராவிட மொழிக்குள்ளும் இருக்கும் ஒற்றுமை என்னது, தமிழுக்கும் மலையாளத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்ற ஒரு வரலாறு. அப்போ தமிழுக்கும் ஓகே நம்மளோட கேரளத்துக்கும் என்ன இருக்கு, எப்பயுமே பண்ணா ஒரு ஒற்றுமை அப்படின்றது எப்பயுமே இருந்து தான் இருக்கு. சரிங்களா? சோ அதனால பார்த்தா இந்த நாள் வரையுமே பார்த்தா நம்ம வந்து மலையாளம் படிக்கிறப்ப பார்த்தா ஓரளவுக்கு பார்த்தா தமிழ் மாதிரியே இருக்கும். சரிங்களா? சோ அதனால அந்த காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு அப்படின்றது ஒண்ணு இருந்து வந்ததான் பார்த்தா மிக முக்கியமான ஒரு காரணமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? எஸ். சோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிற நாட்டு தொடர்பு. ஓகே, பிற நாட்டு தொடர்பு அதாவது பார்த்தா நம்ம வட இந்தியா பார்த்துட்டோம், தென்னிந்தியா பார்த்துட்டோம். அதே மாதிரி பிற நாடுகளுமே பார்த்தா நம்மளோட தமிழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கடல் கடந்து வணிகத்தை மேற்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி ஔவையார் சொன்ன மாதிரி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. ஓகே, அப்ப கடல் கடந்தாவது என்ன பண்ணு, செல்வத்தை கொண்டு வா அப்படின்றதான் பண்ணா அந்த வரிக்கான ஒரு மீனிங். அப்ப அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றா நம்ம ஆளுங்க வந்து நிறைய நாடுகளும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாத இந்தியாவை தாண்டி நிறைய நாடுகளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகத்தை மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பா இப்போ கூட நம்ம ரீசன்ட் நியூஸ்ல பார்த்தோம். ஓகே, எகிப்திய அந்த கிங்ஸ் வேலி இருக்கு தெரியுங்களா, அந்த கல்லறையில பார்த்தா சிகை கொற்றன் அப்படின்ற ஒரு வாசகம் பொறிக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு, தமிழி கல்வெட்டு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு வரலாறுமே நம்ம வந்து பார்த்தோம். சோ இதன் அடிப்படையில பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பண்ணா நம்ம ஆளுங்கெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இதன் மூலயமா தெரிய ஆரம்பிக்குது. சரிங்களா? எஸ். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி பாருங்க, 4 கோடி மக்கள் வாழும் தமிழ்நாட்டில் ஓகே தமிழ்நாட்டின் மொழியாக இருப்பதுடன் Ilangai, Burma, Singapore, Malaysia, Indonesia, Mauritius, Fiji தீவு இந்த மாதிரி பல்வேறு இடங்கள் என்ன பண்றாங்க அப்படி பண்ணா லட்சக்கணக்கான மொழிகள் பேசும் மொழியாகவும் என்ன இருக்கு, நம்ம தமிழ் இருக்கு. அதே மாதிரி தமிழ் மக்கள் பழங்காலத்தில் என்னது கடல் வாணிகத்திலும் உள்நாட்டு வாணிகத்திலும் சிறப்படைந்தனர் என்பதற்கு தமிழ் இலக்கிய சான்றுகள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டவரோட குறிப்புகளுமே பார்த்தா நிறைய நூல்கள் இருக்கு அப்படின்ற ஒரு வரலாறு வந்து கொடுத்திருக்காங்கப்பா. அதே மாதிரி கிமு 10ஆம் நூற்றாண்டில் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் மயில் தொகை மற்றும் யானை தந்தத்தை வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. அதே மாதிரி பழைய ஈப்ரு மொழியில் உள்ள துகினா பார்த்தா மயில் இறகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அஹாலத் அப்படின்ற வாசனை பொருள். ஓகே, இது எல்லாமே பார்த்தா என்னது, ஓகே, பிற நாடுகள்ல இருந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுல இருந்து பிற நாட்டுகளுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்று ஆங்கிலத்தில் உள்ள சாண்டல்வுட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரைஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியின் வழியாக பெறப்பட்ட பழைய தமிழ் சொற்களாகிய சந்தனம் மற்றும் அரிசி என்பதன் திரிபு தான் பார்த்தீங்கன்னா என்னது, ரைஸ் மற்றும் சந்தனம், சாண்டல்வுட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சதுதான் அப்படின்ற ஒரு வரலாறு வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்திருப்பாங்கப்பா. அடுத்து பாருங்க, கிமு 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு அரிசி, மயில், சந்தனம் தமிழ்நாட்டிலிருந்து பாபிலோனாவிற்கு என்னப்பா பண்ணிருக்காங்க, ஓகே, கடல் வழியாக சென்றன. அந்த காலத்தில் கிரேக்க நாட்டிற்கு அனுப்பப்பட்ட இஞ்சி, பிப்பிலியுமே, சிக்கிபோரஸ் மற்றும் பெப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல வந்து சொல்லுவாங்கன்னு வச்சுக்கலாம். இது கிரேக்க சொல்களின் ஓகே ஒரு தோற்றத்துக்கு வந்து ஒரு அடிப்படையான காரணமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பர்மா, மலேயா, சீனம் இந்த மாதிரி பல்வேறு நாடுகளுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஓகே, வாணிகம் அப்படின்றது ஒண்ணு பண்ணிருக்கோம் அப்படின்ற ஒரு வரலாறுமே நம்மளுக்கு இதன் மூலியமா தெரியுது. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்கப்பா, சீனாவிலிருந்து சர்க்கரை பட்டு இங்க வந்திருக்கு. இதனால் சர்க்கரை சீனி என்றும் தமிழில் சொல்லப்படுகிறது. சீனப்பட்டு என்பது இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்ட, அப்ப நம்ம தமிழ் இலக்கியத்தில் என்னது சீனப்பட்டு அப்படின்றது பார்த்தா குறிப்புகள் காணப்படுகிறது. ரோமர்கள் தமிழ்நாட்டு முத்துக்களையும் யானை தந்தத்தையும் மெல்லிய அதாவது மஸ்லின் ஆடைகளையும் பெற்று என்ன பண்ணிருக்காங்க, ஓகே, ஒரு மிகச்சிறந்த ஓகே முறையில பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐரோப்பியில இருந்து யாத்திரை செய்த பிலினி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. ஓகே, பிலினி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவரோட குறிப்புகள் பார்த்தா மிக முக்கியமான சான்றுகளா பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகே, கிபி 24ல இருந்து 29 வரை வாழ்ந்திருக்கார். யாரு? மூத்த பிலினி அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. பிலினி அவர்களோட நூல் ஒண்ணு இருக்குப்பா. ஓகே, அந்த நூல் பேர் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எரித்திரிய கடலின் பெரிப்ளூஸ் அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. பெரிப்ளூஸ் என்ற ஆசிரியரும் இத்தகைய குறிப்புகள் பல எழுதியுள்ளார். பழங்கால துறைமுகங்களாகிய தொண்டி, முசிறி, கொற்கை, காவிரி பூம்பட்டினம் இந்த மாதிரி பல்வேறு இடங்களை பற்றின குறிப்புகள் என்னப்பா இந்த பெரிப்ளூஸ் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்த பாருங்க, சேரர், சோழர், பாண்டியர் என்ற அரசர்களை பற்றிய குறிப்பும் கருவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி முதலிய ஊர்களையும் பார்த்தா அதுல வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழர்களின் பழைய பின்ன கணக்கு முறை மிகவும் ஓகே தொழில்நுட்பம் உடையது அப்படின்ற ஒரு வரலாறுமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுமே 1/320, 1/7 எனும் பின்னத்தை இம்மி, அதுல 7ன் ஒரு பங்கத்தை அணுன்னு சொல்லுவாங்க. 11ல 1 வந்து மும்மின்னு சொல்லுவாங்க. 9ல ஒரு பங்கு பார்த்தா குணம். இது எல்லாமே பார்த்தா நம்மளோட கணக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எப்படி கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ சொல்றோமோ இது எல்லாமே பார்த்தா அந்த காலத்தை பார்த்தா ஒரு வகையான அளவீட்டு முறைகளாக நம்ம என்ன பண்றோம்னா பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அடுத்து பாருங்க, வடமொழியில் உள்ள இதிகாசங்களாகிய ராமாயணம் மற்றும் பாரதத்தில் தமிழ்நாட்டை பற்றியும் மதுரை எனும் தலைநகரத்தை பற்றிய குறிப்புகளும் அதுல வந்து இருக்கு. அதே மாதிரி சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் கிரேக்க தூதுவராக இருந்த மெகஸ்தனிஸ் இருக்கார் தெரியுங்களா? இவர் என்ன பண்ணிருக்காரு? பாண்டிய நாட்டை பற்றிய நாட்டு நடப்புகளை வந்து சொல்லியிருக்காரு. அசோகன் கல்வெட்டுல என்னது, தமிழ் அரசர்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு வந்து நிறைய கிடைக்குதுப்பா. சரிங்களா? சோ இன்னைக்கான வகுப்பு இதுவரையும் போதும்பா. நாளைக்கு நம்மளோட ஓகே ஐ மீன் வரக்கூடிய நாட்கள் நம்மளோட இலக்கண பழமை இருக்கு தெரியுங்களா? இதை பத்தின தகவல்கள் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட Adda247ல லட்சியம் அப்படின்ற ஒரு குரூப் 4 பேட்ச் வந்து இப்போதைக்கு எக்ஸ்க்ளூசிவா போயிட்டு இருக்குப்பா. ஓகே, இந்த பேட்ச் வந்து இப்போதைக்கு ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. என்னோட கூப்பன் கோட் பார்த்தீங்கன்னா Y836. Okay, இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஓகே 2339 ரூபாய்க்கு வந்து கிடைக்குது. இன்னைக்கு வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்குப்பா. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட என் கோட் யூஸ் பண்றப்ப ஒரு 660 ரூபா அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்குது. ஸோ மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட Adda247 இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. Y836 அப்படின்ற ஒரு கூப்பன் கோட் யூஸ் பண்ணி. சரிங்களா? எஸ் மக்களே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிடலாம். ஸோ நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு இன்னொரு வீடியோல நம்ம வந்து மீட் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு நம்மளோட Adda247 ஆப்ல வந்து ஒரு தமிழுக்கான ஒரு 100 கேள்விகள் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம அந்த டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும். சரிங்களா? Thank you all, thank you so much.